ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் சாம்பார் வைக்க போகிறோம். வெண்டைக்காய் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் எடுத்துங்க. மாங்காவும் நம்ம கலந்து போட்டு வைக்க போகிறோம். மாங்காய் சின்ன மாங்காவை ஒரு மாங்காய் எடுத்துங்க. ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்து உரித்து வச்சுக்கங்க. மூணு பச்சை மிளகாய் எடுத்துங்க. ஒரு தக்காளி எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது நூறு கிராம் துவரம் பருப்பை வந்து எடுத்து தனியாக ஊ நம்ம வேக வச்சுக்கணும். வேக வச்சுக்கிட்டோம் நாங்கள், நீங்கள் முன்னாடியே வேக வச்சுருங்க குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடியே. அடுத்தது புளி வந்து ஒரு எலுமிச்சங்காய் சைஸுக்கு வந்து நம்ம வந்து தண்ணியில் எடுத்து ஊற வச்சுக்கலாம். குழம்பு வைக்கிறப்ப நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். மேலே ஒரு பாத்திரத்தை வச்சுருக்கோம் சாம்பார் வைப்பதற்காக. ஒரு கரண்டி கடலெண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயத்தை வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நம்ம வந்து வதக்கிடலாம்.
எல்லாத்தையுமே ஆ போட்டு.
முதல்ல நல்லா வதவிட்டுருக்கு. அடுத்தது தக்காளியும் நம்ம வந்து ஆட் பண்ணி வதக்கிடலாம். பாருங்கள், தக்காளியும் நல்லா வதவிட்டுருக்கு. வெங்காயம் பச்சை மிளகா மூணுமே நல்லா வதவிட்டுருக்கு. அடுத்தது வெங்க வெண்டைக்காவை நம்ம ஆட் பண்ணிடலாம். வெண்டைக்காவும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிடலாம். அடுத்தது காய்கறிகள் வேகிறதுக்காக நம்ம வந்து பருப்பு தண்ணியை வந்து சாம்பார் வைக்கிறதுல ஊற்ற போகிறோம். இப்போ பருப்பு தண்ணி ஊற்றியாச்சு. காணாததுக்கு நம்ம வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து காய்கறி வேகிறதுக்காக நம்ம நார்மல் தண்ணியை ஊற்றிக்கலாம். அடுத்தது மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து மிளகாய் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம்.
ஆ ஆட் பண்ணிவிடுங்க. அடுத்தது உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. அடுத்து மாங்காவையும் ஆட் பண்ணிடலாம்.
மாங்காய் இன்னும் வெண்டைக்காய் சீக்கிரம் வெந்துடும்.
ஏன்னா வெண்டைக்காய் வந்து சீக்கிரமாக வெந்துருமா, அதனால் நம்ம வந்து மாங்காவையும் உடனே போட்டு இது கூடயே சேர்த்து வேக வச்சிடலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம்.
அவ்வளோதான்.
ஒரு கரண்டி ஆட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வேகட்டும். இப்போ நம்ம சாம்பாரை ஒரு தட்டு போட்டு மூடிடலாம்.
ம்.
இப்போ அது வந்து வே வெந்துட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம புளியை வந்து கரைச்சி வச்சிடலாம். புளி கரைச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம பருப்பை வந்து சாம்பாரில் போட்டுடலாம்.
கடை
பாருங்கள், சாம்பார் தட்டு எடுத்து பார்த்தோம், நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம பருப்பை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம்.
ம் ம்.
பருப்பை நம்ம வந்து சாம்பாரில் ஆட் பண்ணியாச்சு.
ம்.
இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளியும் நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம் சாம்பாரோட.
அவ்வளோதான். ஒரு கொதிப்பு தாளிக்க.
இப்போ நமக்கு சாம்பார் வந்து ஒரு கொதி வந்த உடனே நம்ம வந்து தாளிச்சிட்டோம்னா நமக்கு சாம்பார் ரெடி ஆகிடும். பாருங்கள், நல்லா சாம்பார் கொதி வந்துருச்சு. நமக்கு சாம்பார் ரெடி ஆகிடுச்சிங்க. வெண்டைக்காய் மாங்காய் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ பசுமையாக உள்ளது. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். இப்போ அதற்கு ஒரு பாத்திரத்தில் நம்ம சாம்பார் எடுத்து ஊற்றிடலாம். சாம்பாரை ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து ஊற்றிட்டோம். இப்போ அதே பாத்திரத்தில் நம்ம சாம்பாரை தாளிக்க போகிறோம். ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெயை ஊற்றிப்போம். நல்லெண்ணெயை, சரி சாரி கடலெண்ணெயை. சின்னதாக ஒரு பெருங்காய துண்டை முதல்ல போட்டுப்போம். அது நல்லா பொரியட்டும். கடுகு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுங்க. அடுத்தது மிளகாவை இப்போ ஒரே ஒரு சிவப்பு மிளகாய் எடுத்து போட்டுங்க.
மிளகா. ம்.
நெக்ஸ்ட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து போட்டுருங்க. அவ்வளோதாங்க, தாளிக்கிற ப்ராசஸ் முடிஞ்சுது. இப்போ நம்ம சாம்பாரை எடுத்து அதில் ஊற்றிட வேண்டியதான்.
ஏற்றுறேன். ம். மிளகு
வா, சூப்பரான சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. எதுவும் கிண்டாதீங்க, இருங்க.
ம்.
வா, அருமையான சாம்பார் நமக்கு ரெடி ஆகிவிட்டது. சாதத்தில் போட்டு சாப்பிட்டோன்னா சூப்பராக நமக்கு சாம்பார் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்தில் போட்டு எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்லித்தரேன். அதே சாம்பாரை நம்ம இந்த பாத்திரத்தில் திரும்பி ஊற்றிடலாம்.
ம்.
சூப்பரான சாம்பார் நமக்கு ரெடியாகி விட்டது.